கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் தம்முடைய பரிபூரணமான சித்தத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் ஒன்பது, ஒன்பதாவது சங்கீதம். அதில் ஒரு வசனத்தை மட்டும் நான் இன்னைக்கு உங்களுக்காக வாசிக்கிறேன். மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சியோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய ரட்சிப்பினால் களி கூறும்படிக்கு தேவரீர் எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும். தாவீது அரசருடைய சங்கீதம். தாவீது வந்து தன்னுடைய சங்கீதங்களில் மரணத்தை குறித்து அவர் பேசுகிறதை பார்க்கலாம். அவருடைய வாழ்க்கையில் மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரமே இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். சங்கீதம் இருபத்தி மூணில் சொல்கிறாரு, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கை முழுவதுமே மரணத்தோடு கூட இருந்தது என்பதை அவருடைய வாழ்க்கையின் மூலமாக பார்க்கிறோம். எல்லா பக்கத்திலும் மிரட்டல்கள் இருந்தது. எல்லா பக்கத்திலும் அவனை எதிரிகள் நெருக்கினார்கள். எப்போ மரணம் வரும் என்று அறியாதபடிக்கு சொந்த குமாரரே அவனுக்கு விரோதமாக இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இங்கே வந்து தன்னுடைய விசுவாசத்தை அவர் அறிக்கையிடுகிறத பாருங்கள். மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, அவருக்கு பெயர் கொடுக்கிறார், மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. அவருடைய அனுபவம் வந்து ரொம்ப ஆச்சரியமான அனுபவம். ஏன்னு சொன்னீங்கன்னா, அவர் மரணத்தின் விளிம்பில் இருக்கும்போது பல முறை அது ஆண்டவராகிய தேவன் அவரை தப்புவித்தார் என்று சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையில் படிக்கிறோம். சவுல் பக்கத்தில் வந்துடுறாரு, என்ன தப்ப முடியாது என்ற சூழ்நிலையில் கூட சவுலுக்கு ஒரு செய்தியை அனுப்பி தாவீதை தொடாதபடிக்கு அவனை திருப்பி அனுப்புகிறார். இதெல்லாம் வாழ்க்கையில் பார்த்த அந்த தாவீது சொல்கிறார், மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் அவர் அப்படியே இருக்கிறார். அருமை இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்குள்ள அனுப்பின தேவன் இயேசு கிறிஸ்துவையும் அதற்காகவே அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவான் பதினோராம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நாற்பதாவது வசனத்தில் சொல்லும்போது, நானே உயிர்த்தெழுதலும் நானே ஜீவனுமாக இருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், என்னை விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான் என்று சொல்லுகிறார். மரித்துப்போன லாசருவை உயிரோடு கூட எழுப்பின தேவன், அது மாத்திரமல்ல, அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவை கொண்டு நித்தியமான ஜீவனை வாக்கு பண்ணியிருக்கிறார். நித்திய ஜீவன், அவனுக்கு மரணம் இல்லை என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளே எழுந்திருப்பார்கள், நித்திய நித்திய காலமாக தேவனோடு வாழுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதல் மூலமாக நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் நமக்கு வந்து மரணம் இல்லை. இந்த உலகத்தில் ஒருவேளை கடைசி நாட்களில் நித்திரை அடைந்தாலும் கிறிஸ்து வரும்போது நம்ம அவரோடு கூட எழுந்திருக்கக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவேளை சரீரப்பிரகாரமான ஒரு மரணத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கூட கர்த்தர் அதில் இருந்து நம்மை தூக்கி விடுகிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் தாவீது சொல்ல, மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே என்று அவர் அழைக்கிறார். அதனால் நாம் கூட அப்படியே அவரை அழைக்கலாம். எப்பவுமே நம்ம கூட அவர் என்ன செய்கிறார்? இருக்கிறார். நம்ம விட்டு அவர் விலகுவதும் இல்லை. அவரே ஜீவன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவரே ஜீவன், அவருக்குள்ள ஜீவன் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும், எந்த சூழ்நிலைகளை கடந்து போனாலும் நம்மோடு கூட இருக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் நம்ம அதிகமாக ஆண்டவரை துதிப்போம், அதிகமாக ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம், அதிகமாக ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம், சொல்லி சொல்லி துதிப்போம். ஆண்டவரே, மரண இருள் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் பயப்பட மாட்டேன், நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவோம். எப்பொழுதும் நம்மோடு கூட சதா காலங்களிலும் இருக்கிற தேவன் நம்மை அப்படியே நடத்துவாராக. நம்மை எல்லா விதமான தீமைக்கும் தப்புவித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.